அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்களோடு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றது சால்ட் என்ற யூடியூப் சேனல். இன்றைய காலத்தில் தொழில் முனைவோராக பெண்கள், இன்றைய நவீன காலத்தில் தொழில் முனைவோராக பெண்கள் உலகில் வலம் வந்து உலகை அழகாக்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிய ஆண்மகன்கள் பெண்மையை மென்மையாக போற்றினார்கள். இதற்கு ஆண்களின் மனமாற்றம் என்றால் எவ்வித ஐயமும் இல்லை. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு கள்ளிப்பாலே உணவாகி போய் பெண்ணினமே வாழ முடியாது என்ற காலகட்டத்தை கடந்து இன்றைய காலத்தில் பெண்கள் சாதிக்கிறார்கள் என்றால் ஆண்களின் பங்கும் இவற்றில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இன்று பல பெண்கள் சாதித்து சாதனையாளர்களாக உலகில் இடம் பிடித்து கொண்டிருக்கின்றனர். வியந்து பார்க்கும் அளவுக்கு, விண்ணை தொடும் அளவுக்கு அவர்களின் சாதனை மிக பெரியதாக இருக்கின்றது. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பனும் திண்மை உண்டாக பெறின் என்று பெண்ணினத்தின் பெருமையை இரண்டு அடிகளில் அழகாக கூறி சென்றுள்ளார் திருவள்ளுவர். சமீபத்திய ஐஐடி ஆய்வறிக்கையின்படி சிறு தொழில் தொடங்குவோரில் அமெரிக்கா, கனடா மூன்றில் இரண்டு பங்கு பெண்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். பிரிட்டனில் கடந்த இருபது ஆண்டுகளில் மூன்று மடங்கு பெண்கள் தொழில் முனைவோராக மாறியுள்ளனர். சீனாவில் புதிய தொழில் தொடங்குவதில் மூன்றில் இரண்டு மடங்கு பெண்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இப்படி பெண்கள் உலகளாவில் சாதித்துக் கொண்டிருக்கின்றனர். ஏன் மேலை நாட்டு பெண்களை விட இந்திய பெண்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் இல்லை. அன்போடு பண்போடு குடும்பம் நடத்த வேண்டும் என்ற நிலை மாறி இன்று ஒரு நாட்டின் பொருளாதாரம் ஒரு பெண்ணால் சீர்தூக்கி பார்க்கப்படுகின்றது. நமது நாட்டின் பெப்சிகோவின் தலைவர் இந்திரா நூயி, ஐசிஐசிஐ வங்கி தலைமை நிர்வாகி சந்தா கோச்சர் இவர்களின் வரிசையில் பல பெண்கள் சாதித்துக் கொண்டிருக்கின்றனர். சாதிக்க துடிக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் இந்த சாதனை பெண்களின் வாழ்க்கை வரலாறு ஒரு உந்துதலாகும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தொழில்களை கற்றுக்கொள்ளும் திறன், தொலைநோக்கு பார்வை இவை அனைத்துமே ஒரு பெண்ணை சாதனையாளராக இந்த உலகில் கொண்டு வந்து இருக்கின்றது. பெண்ணே, உன் கண்ணின் மையை கழுவு, விழிகள் நெருப்பு கோலம் பூண வேண்டிய நேரம் இது. நாணி போன சமுதாயத்தை பார்த்து நாணி தலை குனிவதை நிறுத்து, பொட்டிட்டு பூவணிந்த காலம் மாறி போராட்ட ஆயுதமேந்தி புதுப்பிறப்பெடுக்கட்டும் என்ற பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இன்று ஒவ்வொருவரும் சாதித்து கொண்டிருக்கின்றார்கள். கூகுள்ல நிறைய விஷயங்கள் தேடி பார்த்தேன். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம இதயத்தை தொடுமான்னு பார்த்தா எதுவுமே தொடலை. ஆனா என்ன ஒரு விஷயம்தான் தொட்டது. இன்றைய காலத்தில் பல இளைஞர்களும் பல இளம் பெண்களும் தொழில் முனைவோராக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அடுப்படியில் தன்னை மறைத்து கொண்டு தாலியை மார்வாடி கடையில் அடகு வைத்து அவமானத்தை புறந்தள்ளி தன்னம்பிக்கையை நங்கூரமாக்கி எவளொருவள் தன்னை மறைத்து கொண்டு தன் மகனையோ மகளையோ சாதனையாளராக்க துடித்து கொண்டிருக்கின்றாரோ அவர்தான் மிக சிறந்த சாதனை பெண்ணாக என்னால் பார்க்க முடிகின்றது. ஒரு சின்ன கதை சொல்லான்னு நினைக்கிறேன். ஐவகை நிலங்கள்ல உள்ள குறிஞ்சி முல்லை மருதம் இவற்றே தனக்கு சொந்தமாக்கி கொண்ட ஒரு அழகிய சிற்றூர். நீங்களும் கற்பனை பண்ணி பார்க்கலாம். அழகான நீரோடை, அழகான காடு, வனப்பு மிகுந்த சோலைகள், இதற்கு நடுவே ஒரு அழகான குடும்பம். கணவன் மனைவி, மூன்று குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. வசந்தமாய் சென்று கொண்டிருந்த வாழ்வில் புயல் வீசியது விபத்து வடிவில். அந்த குடும்பத்தின் தலைவர் இறந்து போகின்றார். மனைவிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பரிதவித்து நிற்கின்றாள். கணவன் மீது கொண்ட காதலில் கணவனோடு தன்னை மாய்த்து கொள்வதா, அல்லது இந்த மூன்று குழந்தைகளும் சிறப்பாக படிக்க வைத்து கணவனின் லட்சியத்தை தன் லட்சியமாக கொண்டு நிறைவேற்றுவதா? வாழ வழி தெரியவில்லை. கணவனோடு கொண்ட காதல் அவர்களை மனநோய்க்கும் ஆளாக்குகின்றது. மூன்று குழந்தைகளை நினைத்தால் அவர்களால் எழவும் முடியவில்லை, வீழவும் முடியவில்லை. அந்த நேரத்தில்தான் அதிர்ஷ்டவசமாக ஓர் வேலை அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த வேலையின் மூலம் மூன்று குழந்தைகளையும் படிக்க வைக்கலாம் என்று அந்த தாய் அன்று துணிகின்றாள். கணவன் மீது கொண்ட அளவற்ற காதல் அவர்களை உந்தி தள்ளியது. காதலின் பரிசாக பெற்ற மூன்று குழந்தைகளையும் சீராக வளர்க்கின்றாள். மூன்று குழந்தைகளும் நல்ல முறையில் படித்து கொண்டிருக்கின்றது. படித்த குழந்தைகள் நல்ல முறையில் நல்ல வேலையில் இன்று அமர்ந்திருக்கின்றார்கள். இரண்டு குழந்தைகள் வளைகுடா நாட்டில் செவிலியராகவும் பொறியாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குழந்தை ஒரு சாதனை பெண்ணாக நாஞ்சில் ஹாலிடேஸ் என்ற நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. நான் இன்று உங்கள் முன்னால் ஒரு சாதனை பெண்ணாக இருப்பதற்கு காரணம் என் தாய்தான். அப்படியென்றால் அவர்களும் மிக சிறந்த சாதனை பெண்ணுதானே. ஊடகத்தில் பேசப்படவில்லை, ஆனால் உள்ளத்தில் பேசப்பட்ட என் தாயும் ஒரு சாதனை பெண்தான். சமீபத்தில் மீரா சாப்ரியா பிவிஆர் நிறுவன தெற்கு மண்டலத்தின் தலைவர் அவர்கள் தன் சுயசரிதையை அன்ஸ்டாப்பபிள் என்ற புத்தகத்தில் வெளியிட்டிருந்தார்கள். பதினேழு வயதில் திருமணம், இருபது வயதில் விவாகரத்து, என்ன செய்வது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் கூறினார்கள், சாதிக்க துடிக்கும் யாரும் முயற்சியை நிறுத்துவதில்லை என்று. ஆம், உண்மை அதுதான். இலக்கை நிர்ணயித்து வாழ நினைக்கின்ற ஒவ்வொருவருமே சாதிக்க துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எப்பொழுதும் முயற்சியை நிறுத்துவதே இல்லை. இலக்கை நிர்ணயித்து இலக்கை அடைந்தவன் சாதனையாளன் அல்ல. அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் இவை அனைத்தையும் படிக்கல்லாக்கி முயற்சியை ஏணியாக்கி முன்னேற துடிக்கின்ற ஒவ்வொருவரும் சாதனையாளர்களே. முயற்சியாளர்கள் சாதிப்பதற்கு தங்களை வளைந்து கொடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கை என்னும் கடலில் அலையோடு வாழ்ந்தவன் சாதனையாளன். பூந்தோட்டத்தில் முட்களால் காயப்பட்டவன் சாதனையாளன். அலையோடும் முட்களோடும் வாழ பழகிக்கொண்ட நாங்கள் சோதனையை சாதனையாக்கி, தடைக்கல்லை படிக்கல்லாக்கி, முயற்சியை ஏணிப்படியாக்கி, இதுவும் கடந்து போகும் என்று இருந்திடாமல் இதையும் கடந்து வருவோம் என்ற தன்னம்பிக்கை ஒவ்வொருவர் மனதிலும் ஆழமாக வேண்டும் என்று கூறி ஒரு முறை கூட மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு பெண்மையை போற்றுவோம், பெண்மையை வாழ்த்துவோம். நன்றி.